அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம corporate accounting அப்படின்ற சப்ஜெக்ட் கீழே இருக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் நமக்கான ஆன்சர் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கிடைக்கும். ஸோ என்ன கொஸ்டின் சொல்கிறாங்க, அந்த கொஸ்டின் வந்து எப்படி சால்வ் பண்ணுறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும். தென் வந்து என்ன ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம், அதுக்கு அடுத்தது வந்து ஷார்ட்கட் மெத்தட் என்ன, என்ன ட்ரிக்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம், எக்ஸாமுக்கு வந்து என்ன டிப்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பேன். ஸோ அதனால் வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பாருங்கள். இப்போ நம்ம வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுவோம். Chapter three, redemption of preference shares, publication is Margam publication, page number three point six zero, exercise number two. Question வந்து பார்க்கலாம். Redemption of ten thousand preference shares of rupees hundred each was carried out reserve and out of the issue of four thousand shares of rupees hundred each at rupees ninety five. What is the amount of capital redemption reserve account that is required? அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு சாப்டரோட மீனிங் வந்து நமக்கு தெரியணும். ரிடம்ஷன் ஆஃப் preference shares அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரிடம்ஷன் அப்படின்னா யூஸ்வலாக ஒரு கம்பெனி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டருக்கு ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி அந்த ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்கிட்ட இருந்து காசை கம்பெனி வாங்கியிருப்பாங்க. ஸோ இப்போ இதில் வந்து ஒரு அக்ரிமெண்ட் வந்து போட்டுப்பாங்க, ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் அந்த மாதிரி. அப்போ ரெடிமபிள் ப்ரிஃபரன்ஸ் ஷேர் அப்படின்ற கேட்டகரிஸ் வரும். ஏன்னா ப்ரிஃபரன்ஸ் ஷேருக்கு மட்டும்தான் ரிடம்ஷன் அப்படின்ற கான்செப்ட் வரும். ரிடம்ஷன் அப்படின்னா தமிழில் வந்து மீட்டுக்கிறதுன்னு அர்த்தம், திருப்பி எடுத்துக்கிறாங்கன்னு அர்த்தம். கம்பெனி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க ஆல்ரெடி இஷ்யூ பண்ணியிருக்கிற ஷேர்ஸை திருப்பி எடுத்துக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ திருப்பி ஷேர் ஹோல்டர்கிட்ட இருந்து கம்பெனி எடுத்துக்கும் போது அப்போ ஷேர் ஹோல்டருக்கு அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டில் என்ன விலை இருக்குதோ அந்த ஷேருக்கு, ப்ரிஃபரன்ஸ் ஷேருக்கு அந்த காசை கம்பெனி வந்து கொடுக்கணும் அந்த ஷேர் ஹோல்டருக்கு. ஸோ இதுதான் வந்து கான்செப்ட். அப்போ கம்பெனி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொடுக்கும்போது கம்பெனி கிட்ட ஏதாவது சோர்ஸ் இருக்கணும். அந்த சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி கிட்ட பேலன்ஸ் இருக்கும், பேங்க் பேலன்ஸ் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து லாஸ்ட் இயரில் ஏர்ன் பண்ணியிருக்கக்கூடிய ப்ராஃபிட், நெட் ப்ராஃபிட் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியில் லாஸ்ட்டு ஒரு டென் இயர்ஸ் இல்லை டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்கக்கூடிய கம்பெனி அப்படின்னா ஸோ அந்த ப்ரீவியஸ் இயரில் இருக்கக்கூடிய ப்ராஃபிட்டில் அலோகேட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ரிசர்வ்ஸ், அது ஜெனரல் ரிசர்வாக இருக்கலாம், இல்லை வெறும் ரிசர்வாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி என்ன any type of reserve for redemption of preference share, preference ஷேர்ஸை ready பண்ணுற பர்பஸ்க்காக வச்சுருக்கக்கூடிய ரிசர்வு, ஜெனரல் ரிசர்வ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எந்த பர்பஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய சோர்ஸ் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா கம்பெனி கிட்ட வந்து இருக்கும். அதை வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர் கிட்ட இருக்கக்கூடிய ஷேர்ஸை திருப்பி வாங்கிப்பாங்க. இன்கேஸ் திடீர்னு suppose if the company does not have money, அவங்க கிட்ட காசு இல்லை அப்படின்னா அந்த நேரத்தில் சடனாக வந்து கேஷ் கன்சிடரேஷன் மெத்தடில் வந்து ஈக்விட்டி ஷேர்ஸை இஷ்யூ பண்ணி அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காசை கலெக்ட் பண்ணி அந்த காசை எடுத்து ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர் கிட்ட கொடுத்துட்டு அந்த டாக்குமெண்ட்டை, preference shares டாக்குமெண்ட்டை வாங்கிப்பாங்க. ஸோ இனிமேல் உடனே காசு வேணும் அப்படின்ற பர்பஸ்க்காக வந்து இன்கேஸ் கம்பெனி வந்து ஈக்விட்டி ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னா அது கேஷ் கன்சிடரேஷனாக இருக்கும். கேஷ் கன்சிடரேஷன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால்மெண்ட்லாம் எதுவும் கிடையாது.
உடனே ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணி உடனே கேஷை வந்து கலெக்ட் பண்ணிடுவாங்கன்னு அர்த்தம். பல்காக அப்படியே வந்து மொத்தமாக வந்து வந்துடும், எந்த ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டும் கிடையாது. லைக் அப்ளிகேஷனு, கேப், இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா share first call, second call, allotment, இந்த மாதிரிலாம் எந்த கான்செப்டும் டைம் டிலேலாம் எதுவும் கிடையாது, உடனே வாங்கிடுவாங்க. ஸோ இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரியணும். இப்போ இது புரிஞ்சிச்சுன்னா தான் அதுக்கு அடுத்தது வந்து கொஸ்டினை வந்து நம்ம என்ன கேட்டிருக்கிறாங்க, நெக்ஸ்ட் வந்து நம்ம எப்படி வந்து சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேபிட்டல் ரிடம்ஷன் ரிசர்வ் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க. கேபிட்டல் ரிடம்ஷன் ரிசர்வ் அக்கௌண்ட் அப்படின்னா யூஸ்வலாக ஒரு கம்பெனி வந்து ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸை ரெடீம் பண்ணும்போது டைரெக்டாக எடுத்து அப்படியே தந்துட மாட்டாங்க. அப்போது அக்கௌண்டன்ட் வந்து என்ன பண்ணுவார்னா ஒரு தனியாக ஒரு அக்கௌண்ட்டை வந்து ஒரு லெட்ஜர் அக்கௌண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுவார். என்ன நேம்லன்னு பார்த்தீங்கன்னா கேபிட்டல் ரிடம்ஷன் ரிசர்வ். இந்த கேபிட்டல் ரிடம்ஷன் ரிசர்வ் அக்கௌண்ட் அப்படின்றது only for redeeming preference shares. ஏன்னா ப்ரிஃபரன்ஸ் ஷேரை மட்டும்தான் ரெடீம் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஏன்னா ஈக்விட்டி ஷேர்ஸ் வந்து ரெடீம் பண்ணுற அப்படின்னு ரிடம்ஷன் அப்படின்ற கான்செப்ட் ஈக்விட்டி ஷேருக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து they are the real owner. அப்போது இந்த கேபிட்டல் ரிடம்ஷன் ரிசர்வ் லெட்ஜர் அக்கௌண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வரக்கூடிய காசு, ஈக்விட்டி ஷேரை இஷ்யூ பண்ணி உடனே வந்திருக்கக்கூடிய காசு, இல்லை கம்பெனி கிட்ட இருக்கக்கூடிய ரிசர்வ் எடுத்து எல்லாமே கேபிட்டல் ரிடம்ஷன் ரிசர்வ் அக்கௌண்ட்டுக்கு மாற்றிட்டு தான் அதுக்கப்புறமேட்டு தான் ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டருக்கு வந்து அந்த அமௌண்ட்டை செட்டில் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து கான்செப்ட்டு. ஸோ இப்போ இந்த கான்செப்டை பேஸ் பண்ணி நாம் எப்படி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து என்னென்ன ஜேர்னல் என்ட்ரிஸ் வந்து அப்ளை ஆகுது அப்படின்றத பார்ப்போம். இப்போ நம்ம ஆன்சர் வந்து பார்க்கலாம். ஆன்சர் பார்க்குறதுக்கு முன்னாடி நோட்ஸ் வந்து பார்ப்போம். நோட்ஸில் வந்து என்ன முக்கியம்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான ஸ்டேட்மெண்ட்டை கிரியேட் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா amount of redemption of preference shares ten thousand into hundred, அதாவது மொத்தம் பத்தாயிரம் ஷேர்ஸை வந்து கம்பெனி ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்கிட்ட இருந்து திருப்பி வாங்கிக்க போகிறாங்கன்னு அர்த்தம். அப்போது ஒரு ஷே ஒரு ஷேரோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா preference shares வந்து நூறுரூவா. அப்போ மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு எவ்வளோ கொடுக்க வேண்டியது இருக்குது, டோட்டல் பேயபிள் வந்து பத்து லட்ச ரூபா கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்போ கம்பெனி வந்து யோசிக்கிறாங்க, இப்போ இப்போ நம்மக்கிட்ட வந்து எவ்வளோ காசு இருக்குது அப்படி சொல்லிட்டு. ஸோ அப்போ அந்த அவங்கக்கிட்ட வந்து ரிசர்வ் இருக்குது. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஈக்விட்டி ஷேர்ஸை இஷ்யூ பண்ணி அது மூலிமா காசு வர்றதுக்காக டிசைட் பண்ணியிருக்கிறாங்க டிஸ்கவுண்ட் ரேட்டில். அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி வந்து ஈக்விட்டி ஷேர்ஸை இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு பேர் வந்து ஃப்ரெஷ் இஷ்யூ ஆஃப் ஈக்விட்டி ஷேர்ஸ்னு அர்த்தம். Fresh issue of equity shares அப்படின்னா அப்போதைக்கு சடனாக அவங்களுக்கு பணம் தேவைப்படுது preference shares டாக்குமெண்ட்டை வாங்கிக்கிறதுக்காக. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டிஸ்கவுண்ட் ரேட்டில் உடனே வந்து ஒரு ஆஃபர் பண்ணுறாங்க. ஷார்ட் பீரியட் அப்படின்னா இன்கேஸ் ஒரு ஒன் மந்த் டைமுக்குள்ளே அந்த ஷேர்ஸ் வந்து இஷ்யூ பண்ணி அந்த காசை எடுத்து ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டருக்கு வந்து செட்டில் பண்ணுவாங்க அப்படின்னு அர்த்தம். அதுதான் இந்த இடத்துல கான்செப்ட்டு.
அப்போ கொஸ்டினில் வந்து சொல்லியிருக்கக்கூடிய இந்த இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஈக்விட்டி ஷேர்ஸ் வந்து இருக்குது. ஒரு ஷேரோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸு. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா இஷ்யூ பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு இஷ்யூ பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒரிஜினல் ஷேரோட ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸு. அப்போ நைன்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னா ஃபைவ் ருபீஸ் கம்மியாக இருக்குது. அப்போ அதுக்கு பேர் வந்து டிஸ்கவுண்ட்டில் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ இப்போதைக்கு நமக்கு அந்த டிஸ்கவுண்ட் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஜஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ ஒரு ஷேரோட ரேட் வந்து நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் அப்படின்னா ஃபோர் தௌசண்ட் ஷேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு த்ரீ லேக் எயிட்டி தௌசண்ட் வந்து வரும். டிஸ்கவுண்ட் வந்து கம்பெனிக்கு லாஸ் அப்படின்றதுனால நம்ம அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ நம்ம fresh issue equity shares issue பண்ணி அது மூலியமாக காசு வந்திருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வந்திருக்குது. அப்போது கம்பெனி வந்து எவ்வளோ ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டருக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது? டோட்டல் பேயபிள் அமௌண்ட் வந்து பத்து லட்ச ரூபா. அப்போது ஈக்விட்டி ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணி அந்த காசு வந்து மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கொடுத்ததுக்கப்புறம் இன்னும் எவ்வளோ பேயபிள் அமௌண்ட் இருக்குது? பேலன்ஸ் பேயபிள் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா இருக்குது. ஸோ அப்போது இந்த ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து எங்கேருந்து எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி கிட்ட ரிசர்வ் இருக்கும். ஸோ கம்பெனி கிட்ட ரிசர்வ் இருக்கும். அது ஜெனரல் ரிசர்வாக இருக்கலாம், இல்லை காமனாக இருக்கக்கூடிய ரிசர்வாக இருக்கலாம். ஏதோ ஒரு ரிசர்வ் வந்து அவங்க கிட்ட இருக்கும். ஸோ அப்போ அந்த ரிசர்வ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய காசு இருக்கும். நமக்கு வந்து ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தான் கொடுக்க வேண்டியது இருக்குது. அவங்கக்கிட்ட எவ்வளோ காசு வேணாலும் இருக்கலாம், ரெண்டு கோடி ரூபா இருக்கலாம், மூணு கோடி ரூபா இருக்கலாம். ஆனால் நம்மக்கிட்ட வந்து நமக்கு தேவை வந்து என்ன ஆகும், கம்பெனிக்கு வந்து இன்னும் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அப்போ அந்த அமௌண்ட்டை எங்கேருந்து எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னா கம்பெனி வந்து அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஜெனரல் ரிசர்வ் இல்லை வெறும் ரிசர்வ் அப்படின்ற நேமில் இருக்கக்கூடிய வந்து அந்த அக்கௌண்ட்டில் இருக்கிற காசை எடுத்து இந்த ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டருக்கு செட்டில் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுப்பாங்க. அப்போ அந்த அமௌண்ட்டை எடுத்து எங்கே மாற்றுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கேபிட்டல் ரிடம்ஷன் ரிசர்வுக்கு அக்கௌண்ட்டுக்கு மாற்றி வச்சுப்பாங்க. மாற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் வந்து ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டருக்கு ஷேர் ஹோல்டருக்கு வந்து செட்டில் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த கான்செப்ட் உங்களுக்கு கிளியராக புரியணும். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ஜேர்னல் என்ட்ரி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ நம்ம ஜேர்னல் என்ட்ரி வந்து பார்ப்போம். ஜேர்னல் என்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்புக்குமே ஒரு ஜேர்னல் என்ட்ரி வந்து அப்ளை ஆகும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா ஃப்ரெஷ் ஈக்விட்டி ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணி அதை வந்து எதுக்காக ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஷேர் ஹோல்டருக்கு கொடுக்கறதுக்காக வந்து நம்ம இஷ்யூ பண்ணுவோம். அப்போது இன்ஸ்டண்ட்டாக கேஷ் வந்துடும். ஃபஸ்ட்டு கேட்டகரிஸில் வந்து பார்த்திங்கன்னா ஈக்விட்டி ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணும்போது உடனே கேஷ் வந்துடும். அதோடைய கொஸ்டினில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஷேர்ஸு. எவ்வளோ இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க, ஒரு ஷேரோட ரேட் வந்து இஷ்யூ ப்ரைஸ் தான் எடுக்கணும், நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ். அங்கே ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும், இருந்தாலும் நமக்கு வந்து ஆக்சுவல் இஷ்யூ ப்ரைஸ் வந்து எவ்வளோ, நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு. ஏன்னா கேஷ் ஒரிஜினலாக வந்திருக்கிறது அவ்வளோதான். அப்போ ஒரு ஷேருக்கு நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் அப்படின்னா ஃபோர் தௌசண்ட் ஷேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வரும். தென் டிஸ்கவுண்ட் வந்து கம்பெனிக்கு லாஸ், அதனால debit all the expenses and losses அப்படின்ற கேட்டகரிஸில் டிஸ்கவுண்ட்டை வந்து நம்ம டெபிட் சைடில் மென்ஷன் பண்ணிப்போம். அப்போ இதை வந்து நம்ம எப்படி வெறும் டிஸ்கவுண்ட்னு மென்ஷன் பண்ணக்கூடாது.
Discount on issue of shares. So equity shares issue பண்ணும்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய டிஸ்கவுண்ட்டு, நான் தள்ளுபடி அப்படி சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிக்கணும். அப்போ இது வந்து எவ்வளோ இருக்கும்? நைன்டி ஃபைவ் கொஸ்டினில் கொடுக்கல டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம தான் அசியூம் பண்ணிக்கணும். அப்போ நைன்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்கன்னா ஷேரோட ஒரிஜினல் ரேட் வந்து எவ்வளோ? Hundred rupees. அப்போ ஹண்ட்ரட் ருபீஸில் நைன்டி ஃபைவ் ருபீஸ் போயிடுச்சுன்னா ரிமைனிங் இருக்கக்கூடிய ஃபைவ் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிஸ்கவுண்ட்டாக தான் இருக்கும். அப்போ ஒரு ஷேருக்கு ஃபைவ் ருபீஸ் டிஸ்கவுண்ட் அப்படின்னா ஃபோர் தௌசண்ட் ஷேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரரூவா வந்து வரும். இது so this is called discount on issue of shares. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா எப்பவுமே ஷேர்ஸை நம்ம இஷ்யூ பண்ணும்போது ஷேர்ஸை வந்து வெளியில் போகும். அப்போ அதுக்கு பேர் வந்து ஷேர் கேபிட்டல். இந்த இடத்துல ஈக்விட்டி ஷேர் கேபிட்டல்லாம் மென்ஷன் பண்ணணும் அப்படின்ற அவசியம்லாம் எதுவும் கிடையாது. ஜஸ்ட் டூ ஷேர் கேபிட்டல்னு போட்டுட்டு அதோட original actual number of shares four thousand share, ஒரு ஷேரோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஸ்கவுண்ட்டு அதெல்லாம் எதுவும் எடுக்கக்கூடாது. அதோட ஒரிஜினல் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு ஷேரோட ஃபேஸ் வேல்யூ மல்டிப்ளை பண்ணும்போது ஃபோர் லேக்ஸ் வரும். இப்போ நம்ம நெரேஷனில் வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம், Equity shares issued for the purpose of redemption of preference shares. இந்த ஈக்விட்டி ஷேர் வந்து நார்மலாக இஷ்யூ பண்ணலை, நான் வந்து ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர் கிட்ட இருக்கக்கூடிய preference shares டாக்குமெண்ட்டை வாங்கிக்கிறதுக்காக நெக்ஸ்ட் அந்த ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டருக்கு வந்து நான் அமௌண்ட்டை செட்டில் பண்ணுறதுக்காக நான் வந்து இஷ்யூ பண்ணியிருக்கிறேன் அப்படின்றது தான் இதுக்கான மீனிங். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் நம்பர் டூ, அதாவது ஜேர்னல் என்ட்ரி வந்து டூ. இங்கே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மொத்தமாக அவங்களுக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் பத்து லட்ச ரூபா கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்போ அதை பத்து லட்ச ரூபாயில மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா ஈக்விட்டி ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணி கொடுத்துட்டாங்க. செகண்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் வந்து ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா செட்டில் பண்ண வேண்டியது இருக்குது. அதே கம்பெனி எங்கேருந்து எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி கிட்ட நிறைய ரிசர்வ் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு ரிசர்வ், ஜெனரல் ரிசர்வ் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல கொஸ்டினில் வந்து வெறும் ரிசர்வ் தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதில் நிறைய காசு இருக்கும். அந்த காசு எடுத்து அதில் ஒரு ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா எடுத்து கேபிட்டல் ரிடம்ஷன் ரிசர்வ் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்பாங்க. அப்போ கேபிட்டல் எதுக்காகனா ஒன்ஸ் வந்து கேபிட்டல் ரிடம்ஷன் ரிசர்வ் லெட்ஜர் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் செட்டில் பண்ணுவாங்க. அதனால ஏன்னா ஜென்ரல் ரிசர்வ் அப்படின்னும் போது அந்த ரிசர்வ் எந்த பர்பஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போது அதை வந்து எந்த பர்பஸ்க்காக யூஸ் பண்ண போகிறோமோ அந்த பர்பஸ்க்கான லெட்ஜர் அக்கௌண்ட்டுக்கு மாற்றினா மட்டும்தான் நம்ம வந்து செட்டில் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து கம்பெனியோட நாம்ஸு. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரிசர்வில் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா டெபிட்டில் வைக்கும். டெபிட்டில் அப்படின்னா குறையுதுன்னு அர்த்தம். அது அதுக்கப்புறமேட்டு எங்கே கிரெடிட் ஆகுது? கேபிட்டல் ரிடம்ஷன் ரிசர்வ் அக்கௌண்ட்டுக்கு அந்த அமௌண்ட்டு கிரெடிட் ஆகிடுது. நெரேஷனில் being capital redemption reserve created out of reserve அப்படின்னா ரிசர்வ்லேருந்து ஒரு ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கேபிட்டல் ரிடம்ஷன் ரிசர்வ் அக்கௌண்ட்டுக்கு நம்ம மாற்றி வச்சுட்டோம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது step number three. Step number three வந்து பார்த்தீங்கன்னா amount payable to redeemable preference share holders. இந்த இடத்துல எப்பவுமே நம்ம அந்த ரெடிமபிள் அப்படின்ற வார்த்தை எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தமிழ் மீனிங் வந்து மீட்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். It is able to redeem அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா ரெடிமபிள் ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர். ஏன் வெறும் ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர் நம்ம போட்டு இருக்கலாமே, அதுக்கு வேறு எதுக்கு தேவையில்லாமல் ரெடிமபிள் அப்படின்ற வார்த்தைலாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நார்மல் ப்ரிஃபரன்ஸ் ஷேர்னா அதுக்கு வந்து ஒரு டெட்லைன் கொடுத்துருப்பாங்க, five five years ten years அப்படி சொல்லிட்டு அதுக்கூட டிஃபரன்ஷியேஷன் வித்தியாசம் தெரியணுன்றதுக்காக ரெடிமபிள் preference share capital அப்படின்னு அர்த்தம். தமிழில் வந்து மீள்தகு இல்லை மீட்கக்கூடிய முன்னுரிமை பங்குகள் அப்படி சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ஷேரு, ஒரு ஷேரோட ரேட் வந்து பார்த்தோம்னா நமக்கு ஹண்ட்ரட் ருபீஸ், நூறுரூவா. அப்போ செட்டில்மெண்ட் பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா. யாருக்கு கொடுக்க வேண்டியது, டு ஹூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெடிமபிள் ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர். அதே ஏற்கனவே சொன்னது தான், அந்த வித்தியாசம் தெரியணுன்றதுக்காக. நார்மல் ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்னா கம்பெனியில் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடும் அக்கௌண்ட்ஸ் நம்ம மெயின்டைன் பண்ணும்போது. அதனால் இந்த இடத்துல வந்து ரெடிமபிள் ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸ் அப்படின்ற ரெடிமபிள் அப்படின்ற வார்த்தையை ப்ரிஃபிக்ஸில் ஆட் பண்ணிப்பாங்க. ஸோ அப்போ யாருக்கு கொடுக்க வேண்டியது பத்து லட்ச ரூபா ரெடிமபிள் ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டருக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்போ நெரேஷனில் amount payable to redeemable preference share holder. இன்னும் அமௌண்ட்டை செட்டில் பண்ணலை, கொடுக்க போகிறோம். We are yet to give அப்படின்னு அர்த்தம். நம்ம கொடுக்க போகிறோம், we are going to give. So அதுக்கு கொடுக்க போகிறதுக்கே ஒரு என்ட்ரியை வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம மென்ஷன் பண்ணிக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த்து ஸ்டெப் நம்பர் ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா செட்டில்மெண்ட் மேடு. நம்ம கொடுத்துட்டோம், அமௌண்ட்டை கொடுத்துட்டோம். யாருக்கு கொடுத்துட்டோம்? ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டருக்கு கொடுத்துட்டோம். அது வெறும் ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர் கிடையாது, redeemable preference share holder. So மீட்கக்கூடிய முன்னுரிமை பங்குதாரர்களுக்கு வந்து நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ அவங்கக்கிட்ட இருந்து டாக்குமெண்ட் நம்ம வாங்கிட்டோம், அவங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணிட்டோம். இந்த இடத்துல வந்து எதுவுமே நம்ம மென்ஷன் பண்ணல பாருங்க. வெறும் total amount equity shares issue பண்ணி மூணு லட்சத்தி எண்பதாயிரம் வந்திருக்குது. நெக்ஸ்ட் ரிசர்வ்லேருந்து கேபிட்டல் ரிடம்ஷன் ரிசர்வ் அக்கௌண்ட்டுக்கு ஆறு லட்சத்தி இருபதாயிரம் நம்ம மாற்றிருப்போம். ரெண்டுத்தையும் டோட்டல் பண்ணோம்னா பத்து லட்ச ரூபா வரும். ஸோ அப்போ அந்த பத்து லட்ச ரூபாய் நம்ம கிரெடிட் சைடில் மென்ஷன் பண்ணிட்டோம். அப்போ டு பேங்க் அப்படின்னா பேமெண்ட் மேட் பை அஸ். நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஷேர் ஹோல்டருக்கு, ரெடிமபிள் ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டருக்கு செட்டில் பண்ணிட்டோம். இப்போ நெரேஷனில் வந்து பாருங்கள், being amount paid to redeemable preference share holder, preference share ஹோல்டருக்கு நம்ம அமௌண்ட்டை செட்டில் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணாலே போதும். ஸோ இந்த சாப்டரில் இருக்கக்கூடிய சம்ஸை வந்து நான் போடுற வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஃப்ளோ வந்து கிடைக்கும். எந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க, என்ன வருது, இன்கேஸ் வந்து இதை விட கொஞ்சம் டஃப்பாக வந்து உங்களுக்கு சம் வரும்போது அது ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கான வந்து வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் சம் போ நம்ம அக்கௌண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான், இன்கேஸ் அது உங்களுக்கு புரியுதோ புரியலையோ நீங்கள் அது முழுசாக ஒரு தடவை பார்த்தீங்கன்னா தான் நெக்ஸ்ட்டு அதே பேட்டர்னில் வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாப் டு பாட்டம் முழுசாக வந்து உங்களுக்கு புரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். Then like, share, subscribe and click on the bell icon. So ஃபர்தராக நான் வந்து வீடியோ போடுறதுக்கு வந்து நீங்கள் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் என்னால் வந்து கண்டினியூஸாக வந்து வீடியோ போடுறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். தென் வந்து காமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த சேனலில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான நோட்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து ஷேர் பண்ணுவேன். அதுக்கடுத்தது நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் ஆப்ஷன் வந்து இருக்கும். அதில் மினிமம் மெம்பர்ஷிப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் கேட்கக்கூடிய டவுட்ஸ் ஏதாவது இல்லை இன்கேஸ் உங்களுக்கு சால்வ் பண்ண முடியாத இலஸ்ட்ரேஷன்ஸு இல்லை அந்த பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் சம்ஸ் ஏதாவது உங்களுக்கு உடனே தேவை, பர்டிகுலராக இந்த சப்ஜெக்டில் வந்து இந்த பர்டிகுலர் சம் வந்து எனக்கு உடனே தேவை அப்படின்ற போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் சப்ஜெக்ட் நேமு, அதுக்கு அடுத்தது வந்து பேஜ் நம்பர், அதுக்கு அடுத்தது அந்த கொஸ்டின் நம்பரை போட்டு நீங்கள் வந்து எனக்கு காமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் மெம்பராக இருக்கிறீங்களோ சேனலில், ஸோ அவங்களுக்கு வந்து அதை ரெடி பண்ணி அதை வந்து வீடியோவை ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து அனுப்புவேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, if you are interested அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா சேனலில் மெம்பராக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். தட்ஸ்.